இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி எம்என்சி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பிற்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு முதல் எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் வேலைவாய்ப்பு அப்படின்றதுனால உங்களுடைய பிஃபோர் சேலரியிலேருந்து இருபது பர்சன்டேஜ் முதல் முப்பது பர்சன்டேஜ் ஹைக் பண்ணி கொடுக்க இவங்க தயாராக இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவாக உதாரணத்தோட சொல்லணும்னா, நீங்கள் இப்போதைக்கு இருபதாயிரம் சம்பளம் வாங்கின்னு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரம் வரைக்கும் உயர்த்தி தர இவங்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது, நமக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எந்த ரிலவெண்ட்டில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, C N C operator, H M C and V M C ஆப்ரேட்டருக்கான ஆட்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுது. நமக்கான வேலையிடங்கள் எங்கெங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர், ஊரப்பாக்கம் மற்றும் கோயம்புத்தூர்ல நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டியும் பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. தங்கும் இடத்திற்கான வசதியும் செய்து தர இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. எந்தெந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது, என்ன ரிலவெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you friends.